எங்களை எதை கொண்டும் பயன்படுத்த பயப்படுத்த முடியாது என்பதை இதன் மூலம் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன் இரண்டாவது இன்று ஜூலை ஐந்து உழவர் தினம் ஜூலை ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் தேதி விவசாயிகள் போராடி பதினைந்து உயிரை இந்த திமுக அரசு சுற்று தினம் வெறும் எழுபதில் ஒரு போராட்டம் நடக்கிறது எட்டு பைசா மின்சாரத்தை பத்து பைசாவாக இந்த திமுக அரசு மாற்றுகிறது அன்றைக்கு போராடினார்கள் மூன்று உயிர் போனது ஒரு பைசா குறைத்தான் ஒம்பது பைசா அதற்குள் ஒரு வருடம் பூர்த்தியாவதற்கு முன்பாகவே ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பனிரெண்டு பைசாவாக மின்சார கட்டணத்தை உயர்த்துகிறான் மூணு பைசா ஏற்றக்கூடாது என்று போராடி தமிழ்நாடு முழுக்க அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் உழைவர் உழைப்பாளர் கட்சி நாராயணசாமி ராயு தலைமையிலான கட்சியும் போராடி அன்றைக்கு காமராஜரும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கல்யாணசந்திரம் அவர்களும் போராடுகிற போது இதே ஐயா கருணாநிதி அவர்கள் இது ஏரோட்டு விவசாயிகளுக்கான போராட்டம் அல்ல காரோட்டும் விவசாயிகளுக்கான போராட்டம் என்று ஏராளமாக பேசிய விளைவாக தமிழகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளும் மாட்டு வண்டியை கூட்டு வந்து நடு ரோட்டில் நிறுத்திவிட்டார்கள் அமெரிக்காவில் இருக்க நியூயார்க் டைம்ஸ் பேப்பர் எழுதுகிறது இந்தியாவின் பேட்டன் டேங்குகளை கொண்டு தமிழக விவசாயிகள் போராடினார்கள் என்று சொன்னது எனது சொந்த ஊரில் விதநாயக்கன்பாளையத்தில் மிகப்பெரிய போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற போது அந்த இராணுவம் துணை ராணுவம் சொட்டு சுட்டு விதநாயக்கன் வரவேற்கிறது என்று அன்றைக்கு இந்த நெடுஞ்சாலைகளில் ஒவ்வொரு ஊரிலும் ஒரு ஊர் பழக இருக்கும் அந்த காங்கிரட் பேர்பலையை துளைத்து கொண்டு வந்து சுட்டு எங்கள் ஊரில் மட்டும் ஒன்பது பேர் செத்தான் அன்றைக்கு என் அப்பாவும் என் தாத்தாவும் முன்னே முன்பே கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார்கள் நான் பிறந்தது முப்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்த போராட்டம் நடந்தது ஜூலை ஐந்து அன்று இறந்த என் உறவினர்கள் மூணு பேர் என் ரத்தத்தை கொண்டு வந்து என் அம்மாவினுடைய உடைய தடவினார்கள் அந்த பிள்ளை இங்கே வந்து பேசுகிறேன் அன்றே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்று சிறு வயதிலேயே எங்கள் மனதில் ஊன்றப்பட்டது இது அண்ணன் சீமானுக்கும் இந்த வரலாறு நன்றாக தெரியும் எதற்காக இன்றைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்பது கூட்டம் நடத்திவிட்டேன் ஒரே ஒரு கூட்டம் தான் பேசுகிறேன் என்றால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அதிக பேச்சாளரை கொண்ட கருத்து செறிவுமிக்க பேச்சாளரை கொண்ட ஒரே இயக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எதற்காக சொன்னால் இன்னைக்கு ஒரு கூட்டம் வருது நானும் எங்கள் தம்பி மோகன் வந்துகிட்டு இருந்தோம் கதிரறுவா கூடிய ஒரு அம்மா பிடிச்சிட்டு போனது எப்பயுமே நம்மளுடைய ஏன அதை பார்த்த உடனே ஒரு பாசம் இருக்கும் நிறுத்தி எந்த அடையாளம் உள்ளதுனால நாம தமிழை தெரியல இது என்ன கொடிமான்னு கேட்டேன் திமுக கொடின்னு சொல்லுது இதுதான் உங்கள் லட்சணம் இதே எங்க பெண்களை பதவியை தூக்கி கொண்டு போகும்போது புலிகொடியை தூக்கி கொண்டு போற பெண்ணை நிறுத்தி இது என்ன கொடி என்று கேள் இந்த இயக்கம் இந்த கட்சி எதற்காக ஆரம்பித்தது என்ன செய்ய போகுது என்று விழாவாரியாக சொல்கிறேன் ஒரு மகளிர் பாசனையை கொண்டதுதான் எங்கள் கட்சி அதாவது ஹிட்லர் வந்து ரெண்டாம் கோலம் கம்யூனிஸ்ட்லாம் தான் கண்டாங்க தொட்டு கொன்றுங்கடாங்கிறான் அவன் தொப்பி வச்சுருப்பான் சின்னம் போட்டிருப்பான் சிவப்பு ஏதாவது அடையாளமாக இருக்கும் அப்போ போய் ஹிட்லர் எப்படி எப்படிக்கேன்னா கம்யூனிஸ்ட்டுகள் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுன்னு ஒருத்தனை கூப்பிட்டு நிறுத்து ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே என்ன நடந்துன்னு கேள் அவன் சொல்லுவான் அவன் சொன்னா சுற்று அவன் கம்யூனிஸ்ட் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி என்ன நடந்துன்னு கேளு சொல்லுவான் அவனையும் சுட்டு கொன்று அவன் தான் கம்யூனிஸ்டு தான் அதுபோல எதிர்கால தலைமுறை வரலாறும் அடுத்த தலைமுறையின் வரலாறையும் சாதித்து காட்டுகிற ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி அகிம்சையில் இருந்து காந்திஜி பல முறை உண்ணாவிரதம் இருந்தார் முறை கூட இறக்கவில்லை அல்ல கோச்சான் கொன்றான் ஒரே முறை உண்ணாவிரதம் இருந்தான் என் அண்ணன் திலிவன் கொண்ட கொள்கைக்காக மாண்டு போனான் அகிம்சையை ஏந்தி நிற்கிற பிள்ளைகள் நாங்கள் அண்ணன் சொல்கிறார் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் அடித்தால் கூட அடி வாங்கி கொண்டு நம்மை வாக்கு பெற வேண்டும் ஏனென்றால் எங்களை அடிக்க வருபவர்கள் என் மாமன்னும் சித்தப்பனும் பெரிய பெண்ணும் தான் இருக்கிறார்களே ஒழிய அதே இடத்தில் உதயாநிதியும் ஸ்டாலினையும் கொண்டு வந்து நிறுத்தி எங்களிடம் மோதிப்பார் என்ன நடக்கிறது என்று நாம் தமிழர் கட்சி நிரூபித்து காஷ்மீரில் போராடுகிற போது இந்திய ராணுவம் இரண்டே நாளில் பிடித்து விட்டது ஹைதராபாத் நிஜாம் ராஜாக்கர் படையை போராடுகிற போது ரெண்டு வாரத்தில் அந்த இடத்தை பிடித்து விட்டது வங்காளதேச விடுதலைக்கு ராணுவம் இந்திய ராணுவம் போராடி இரண்டு மாதத்தில் பிடித்து விட்டது ஆனால் வருடம் ஒன்பது மாதம் ஆயும் அடி வாங்கிக் கொண்டு அனுப்பிய விடுதலை பிரவாரின் பிள்ளைகள் நாங்கள் அமைதி காத்திருக்கிறோம் என்றால் கட்டளைத்தாக காத்திருக்கிறோம் எங்கள் நோக்கம் என் தங்கையை வெல்ல வைப்பது ஒழிய உங்களிடம் சண்டையிடுவதில்லை ஆகவே எனது உறவுகள் இன்னும் மூன்று நாளில் களம் கொதிநிலையில் இருக்கிறது நாம் கருணாநிதியினுடைய வழிவந்தவர்கள் அல்ல பிரபாகரின் பிள்ளைகள் என்பதை நிரூபித்து காட்ட அமைதியுடன் போராடியின் தங்கைக்கு இரண்டு நம்பர் எண்ணெயில் மை சின்னத்தை வாக்களிக்கு வாக்கை பெற்று நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு நாம் வெற்றி பெற வேண்டும் நன்றி நாம் தமிழர்